EN SAI APPA. இன்றைக்கி தேர்ஸ்டே காலையில் அப்பாவுக்கு அபிஷேகம், அலங்காரம், அப்பா ரெடி ஆகிட்டார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களுடைய அன்னதானம் இன்றைக்கி வெஜிடேபிள் ரைஸ் பண்ணியிருந்தோம். கீழே வச்சு இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெகுலராக எப்போதும் போல் நம்ம டிவோட்டிஸ் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டாங்க. அதே மாதிரி குரு கேட்ரிங்லேருந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, இந்த ஏற்கனவே நான் பேசியிருந்தேன், இந்த இட பிரச்சனை வந்து கோயிலுக்கு இடம் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம மத்தியானம் அன்னதானம் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து பண்ண வேண்டாம், ஈவினிங்கில் வந்து அதை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து யோசித்து வச்சுருந்தேன். கரெக்டாக இதை பற்றி வந்து ஒரு 2-3 டிவோட்டி இருக்காங்க, அவங்கள்ட்ட இப்போ ஈவினிங் நைட்டு முடிச்சுட்டு நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டிவோட்டி வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, இது மாதிரி நெக்ஸ்ட் வீக் வந்து நான் வடை பாயசத்தோடு வந்து சாப்பாடு போடணும், மதியானம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிடுறேன், நானே வந்து வெளியில் வந்து ஆர்டர் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறதுனே தெரில, ஓகேன்னு சொல்லிட்டேன். பாபா இதுதான் பண்ணுறாரு. நம்ம வந்து வேணாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தாலும் அவர் வந்து வேறு விதமாக வந்து இதை ரெடி பண்ணி பண்ணுறாரு. நீ என்ன அன்னதானம் வந்து எனக்கு வேணான்னு சொல்லி நிப்பாட்டுறது, நான் வடை பாயசமே வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் பண்ணுறாரு. என்ன சொல்கிறதுனே தெரில. ஒரு விடிவு வரும்னு பார்த்தா வரவே விடாமல் பண்ணுறாரு. எதுக்காக இவ்வளோ ஒரு அமைதியாக இருக்காருங்கிறது சத்தியமாக தெரியல. என்ன முடிவு எடுக்க போகிறாருங்கிறதும் தெரியல. நான் வந்து இது மாதிரி ஒரு டிசைட் பண்ணேங்கிறத நான் உங்கள் எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணுங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். மற்றபடி எனக்கு பண்ணக்கூடாதுங்கிற இதெல்லாம் இல்லை. ஸோ இது மாதிரி ஒரு இடம் பிரச்சனை இருக்குது, அதை வந்து இது மாதிரி பாபா வந்து எந்த ஒரு முடிவும் இல்லாமல் ரொம்ப சோதிக்கிறாருங்கிறது தான் நான் சொல்ல வரேன். பார்க்கலாம். சாய்ராம்.